ஞாயிற்றுக்கிழமைகளில் நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது எனவும் எதுவும் தெரியாமல் பேசி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குழப்பம் விளைவிப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிந்துரைத்துள்ளார்.
நெல் அறுவடை செஞ்சு புதிய விலையில நெல்லை விற்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே செப்டம்பர் ஒன்னாம் தேதியே கொள்முதல் தொடங்கப்பட்டாச்சு. கொள்முதல் செய்யப்பட்ட நெல் பாதுகாப்பா மூடி வைக்கப்பட்டிருக்கு. நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை பதினேழு விழுக்காட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடாக அதிகரிக்க ஒன்றிய அரசுக்கு நான் கோரிக்கை வச்சேன். அவங்களும் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அந்த கோரிக்கை கவனிச்சுட்டு வந்து பார்வையிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு நேரடி கொள்முதல் நிலையத்திலையும் தினமும் ஆயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படுது. நெல் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமைகளே நேரடி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கு, செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எதையும் தெரியாம மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறார், குழப்பிக்கிட்டு இருக்கிறார்.